Hi friends, welcome to BSK Tamil. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார்டன் டூர் பார்க்கலாம். இது வந்து மூக்குத்தி அவரையோட பூ பூத்துருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் உங்கள்கிட்டே சொல்லியிருக்கேன். அதோட பூ பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு டைம் காட்டுறேன். இது ஒரு 5 மணிக்கு எடுத்தது, 6 மணிக்கு எடுத்தது ஒரு டைம் காட்டுறேன். அப்புறம் பூத்ததும் காட்டுவேன், பாருங்கள், வெயிட் பண்ணுங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நிறையா சொரக்காய், புடலங்காய், வெண்டைக்காய் எல்லாமே பார்க்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் பயிர் பண்ணியிருக்கிறோம். இது போன டைம் போட்டோம், ஆனால் வளரல. என்னென்னு காரணம்னு தெரியல, வரல போன வருஷம். இந்த டைம் வந்துருச்சு. இப்போ தான் ஃபஸ்ட்டு மொக்குகளுமே பூத்துருக்கு. இப்போ தான் ஒரு 3-4 மொக்கு தான் பூத்துருக்கு மொத்தமே. இது வந்து வைகாசி மாதமே ஓட்டது. இதுதான் பூ பூத்துருச்சு பாருங்கள், அழகாக இருக்குது. ஆனால் நைட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பூக்குது, பகலில் பூக்கிறதே இல்லை. அழகாக இருக்குது. காலையில் எந்திரிச்சா படுத்தா சுருங்கிடுது. நைட்டு 7 மணிக்கு பூக்குது. இந்த ஃபோட்டோ 7 மணிக்கு எடுத்தது அந்த பூ ஃபோட்டோ. அப்புறம் செடிகள், இது வந்து மிளகாயும் கத்திரிக்காயும் நிறையா வெரைட்டி சீடு கலந்து போட்டிருக்கிறேன். 2-3 வெரைட்டி, 2-3 வெரைட்டி கத்திரிக்காய் செடி, ஒரே வெரைட்டி கிடையாது, 2-3 கலந்து போட்டிருக்கிறேன். இதெல்லாம் தக்காளியெல்லாம் நட்டி வச்சுருக்கிறேன். அது வேஸ்ட்டு தக்காளி, வீட்டில் அழுகிறது வேஸ்ட்டு தக்காளி எல்லாம் தோட்டத்தில் போட்டுருவோம். அது முளைச்சிச்சின்னா பிடுங்கி நட்டிக்குவேன். அதுமாரி இதெல்லாம் தக்காளி செடிகள். அப்புறம் தண்ணி விடங்காட்டி அந்த இடத்துல இருக்கிற குப்பைக்கீரையும் முளைஞ்சிருக்கு. இது பாகக்காய் செடி. இது வந்து கொத்தவரங்காய் செடி. இப்போ தான் ஒரு காலடி ஹைட்டுக்கு, அரை அடிக்கு கம்மியாக வளர்ந்துருக்கு. இது வந்து அந்த 6 மணிக்கு எடுத்தது, மூக்குத்தி அவரை 6 மணிக்கு பூக்கறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி எடுத்தது, 6 மணிக்கு. இது கற்றாழையில் ஒரு பூ வைக்கிறதுக்கு மொக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நாளில் பூத்துரும். எவ்வளோ ஆனால் லேட்டாகும் பூக்கும், நான் காட்டுறேன் உங்ககிட்ட. இது ஜாதி பூ பூத்துருக்கு, இதை கொஞ்சம் பொறிச்சிக்கிட்டேன். கொடி பசலை கொஞ்சம் பொறிச்சிக்கிட்டேன், நாளைக்கு செய்யறக்கு. சாயங்காலமாக பொறிச்சு வச்சுக்கிறது, காலையில் கொஞ்சம் அவசரங்கிறதுனால. இது பச்சை மிளகாய் பொறிச்சிக்கிட்டேன், பழுத்தது. அப்புறம் வெண்டைக்காய். இன்னைய ஹார்வெஸ்ட் அவ்வளோதான். அப்புறம் இது பாருங்கள், கத்திரிக்காய் குட்டி குட்டியாக காய்ச்சிருக்கு, இப்போ தான் பிஞ்சாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் கத்திரிக்காய், புடலங்காய், அப்புறம் சுரக்காய் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். அடுத்தடுத்து வீடியோவில் காட்டுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாழ்க வளமுடன்.